சனி பகவான் என்றாலே கெடுபலன்கள் வழங்கக்கூடிய கிரகம், கஷ்டங்களை மட்டுமே தரக்கூடியவர் என்றுதான் பலரும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர் நன்மைகளை வழங்கக்கூடிய தெய்வமாக விளங்குகிறார். ஒரு மடங்கு கஷ்டத்தை கொடுத்தால் அதற்கு பல மடங்காக நன்மைகளை வாரி வழங்கக்கூடியவர் சனி பகவான். ஆனாலும் ஒவ்வொருவரின் ஜாதகத்திலும் இருக்கும் சனியின் வீடு நிலைக்கு ஏற்ப சனியால் ஏற்படும் பலன்கள் மாறுபடுகிறது. ஏழரை சனி காலங்களில் துன்பங்கள் நீங்கி நிம்மதி பெற சனி பரிகார ஸ்தலங்களுக்கு செல்லலாம். இந்த கோவில்களில் சனி பகவானின் அருளால் தோஷங்கள் நீங்கி நன்மைகள் கிடைக்கும் என்பது ஐதீகம். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள திருநள்ளாறில் அமைந்துள்ளது தர்பாரண்யேஸ்வரர் ஆலயம். சனி பகவானின் முக்கிய பரிகார ஸ்தலமாக இது கருதப்படுகிறது. இங்கு அமர்ந்து இருக்கும் ஈசனின் திருப்பெயர் தர்பாரண்யேஸ்வரர். அம்பிகையின் திருப்பெயர் பிராணேஸ்வரி. குச்சனூர் தேனி மாவட்டத்தில் உள்ள குச்சனூரில் சனி பகவான் சுயம்புவாக தோன்றியதாக நம்பப்படுகிறது. இங்குள்ள சனி பகவான் கோயிலில் சனி பெயர்ச்சி மற்றும் சனி மகா பிரதோஷ நாட்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. சனி தோஷம் உடையவர்கள் இந்த கோவிலிற்கு வந்து மனமுருக வேண்டிக் கொண்டால் அவர்களுக்கு வரும் சோதனைகள் நீங்கி வாழ்க்கையில் வளம் பெற முடியும். பொழிச்சலூர் சென்னைக்கு அருகே அமைந்துள்ள பொழிச்சலூரில் உள்ள சனி பகவான் கோயில் பிரசித்தி பெற்றது. இங்கு சனி தோஷ நிவர்த்திக்காக பக்தர்கள் வந்து வழிபடுகின்றனர். இங்குள்ள ஈசன் அகத்தீஸ்வரராகவும் அம்பிகை ஆனந்தவல்லி என்றும் திருநாமம் கொண்டு அருள் செய்கின்றனர். திருக்கொள்ளிக்காடு சனீஸ்வரரை பொங்கு சனியாக மாற்றிய திருக்கொள்ளிக்காடு சூரியனுக்கு வரம் தந்த அக்னீஸ்வரர். திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள திருக்கொள்ளிக்காடு அக்னிபுரீஸ்வரர் கோயிலில் உள்ள சனி பகவான் சன்னதியும் சனி தோஷ பரிகார தலமாக கருதப்படுகிறது. கோலியனூர் திருநள்ளாறு சனீஸ்வரருக்கு இணையாக போற்றப்படும் கூர்மாங்க சனீஸ்வரர் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள கோலியனூரில் வாலீஸ்வரர் கோயிலில் உள்ள சனி பகவானை வழிபடுவதும் சிறப்பான பலன்களை தரும். ராமநாத சுவாமி சமேத பர்வதவர்த்தினி கோயில் சனி சன்னதியில் சனி பகவான் தன் இரு மனைவிகளுடன் எழுந்தருளியுள்ளார். ஏரிக்குப்பம் எந்திர சனீஸ்வரன் கோவில் திருவள்ளூர் மாவட்டத்தில் ஏரிக்குப்பம் கிராமத்தில் அமைந்துள்ளது. இங்குள்ள திறந்தவெளி கருவறையில் சுமார் ஐந்து அடி உயரமும் இரண்டு அடி அகலமும் உடைய ஸ்ரீ சனீஸ்வர பகவானின் இயந்திரம் உள்ளது. இந்த யந்திரத்தின் நடுவில் அறுகோண வடிவம் மற்றும் அதன் ஆறு முனைகளில் திரிசூலம் உள்ளது. அடிப்பாகத்தில் மகாலட்சுமி உருவமும் உள்ளது. சனி பகவான் இந்த கோயிலில் சிவலிங்க வடிவில் அருள் பாலிக்கிறார். திருக்கொடியலூர் சனீஸ்வரர் கோவில் திருவாரூர் மாவட்டம் பேரளம் அருகிலுள்ளது திருக்கொடியலூர். இந்த ஊரில் ரி ஆனந்தவல்லி சமேத ரி அகத்தீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. இக்கோவிலில் தென்புறத்தில் யமதர்மராஜனும் வடபுறத்தில் சனி பகவானும் அமைந்திருப்பது மற்ற எந்தவொரு கோவிலிலும் இல்லாத சிறப்பு. இருவரும் ஒருங்கே அவதரித்த தலம் என்பதால் இருவரையும் ஒரே இடத்தில் காண்பது கிடைப்பதற்கரிய காட்சி. சனி பகவான் தனி சன்னதியில் அருள் பாலிக்கிறார். இவர் தனது குரு பைரவரை நோக்கி இருப்பது சிறப்பு. இரு சகோதரர்களும் ஒருங்கே நின்று வருகின்ற பக்தர்களுக்கு வேண்டிய வரத்தினையும் கிரகங்களால் ஏற்படும் தோஷங்களையும் மரண பயத்தையும் நீக்கி அருள்கிறார்கள்.